எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இவர் வேறு மம்புட்டியை வச்சுக்கிட்டே வணக்கம் சொல்கிறாரு. இவர் தண்ணி கட்டிட்டு இருந்தார். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்றதுக்காக வந்தோம்.
நாளைக்கு எங்களுடைய 13வது 12 வருஷம் முடிஞ்சு 13வது திருமண நாள் ஸ்டார்ட் ஆகுது.
எங்களுக்கு ஆமாங்க,
எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
9/9/13 அப்போ கல்யாணம் ஆச்சு. இப்போ 9/9 நாளைக்கு 25.
25.
ஆமாம், அதனால நாங்கள் 6 படையில் 3 படை கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். 4வது படையாக
ஆமாம், ஆறு படையில் மொட்டை மொட்டையாக சொல்லு.
ஆமாம், 6 படையில் 3 படை கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். இது 4வது படை வீட்டுக்கு போகிறோம். அது எங்கே இருக்குது அப்படின்னா கும்பகோணம் பக்கத்தில். அது என்ன ஊர்? என்ன சுவாமிமலை, அந்த கோயிலில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போகிறோம். சரிங்களா? சாமிமலை தான்.
ஆமாம், முருகன் கோவில் ஆறு படைன்னா ஒரு சில பேர் தெரியுமா?
ஆமாம், ஆறு படைனாலேன்னு முருகன் கோயிலில் தான் எடுத்துக்குவாங்க.
அப்படியா?
ஆமாம், 6 படைனாலே முருகன் கோயில் தான்.
ரைட்டு, ஓகே.
சரிங்களா?
முருகன் கோயிலுக்கு நாளைக்கு 4வது படைக்கு கிளம்பி இன்னைக்கு நைட்டு கிளம்புறோம்.
அந்த கோயிலுக்கு நாங்கள் போகிறோம். ஆமாம், இன்னும் 2 படைக்கு போயிடுவோம், சீக்கிரமாக கிளம்பிடுவோம்.
ஆமாம், அடுத்து சென்னையில் இருக்காம ஒன்று, அதான் தூரமாக இருக்குது.
அது திருத்தணி. ஆமாம், அதுக்கப்புறம் மதுரை தான், பக்கம் தான் நமக்கு மதுரை.
அடுத்து
ம் ஆமாம்,
ஆறாவது படைக்கு போயிட்டு வந்துடலாம். ஒரு சின்ன ஒரு ஆசை. ஒரு சில பேர் வந்து 3 நாள் 4 நாளில் 2-3 நாள்லேயே வந்து ஒரே நாளில் அட்டன் டயத்தில் 6 படைக்கு போயிட்டு வந்துடுறாங்க.
எல்லா கோயிலுக்கும் போயிட்டு
நாங்கள் 6 படைக்கு போகிறக்கே 3 மாதம் ஆச்சு இப்போ வரைக்கும்.
நம்ம. ஆமாம், ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு கோயில் அப்படின்ற மாதிரி நாங்கள் போயிட்டு வந்திருக்கோம்.
இன்னும் என்ன அடுத்து என்ன எப்போ போகிறோம்னு தெரியல.
அதுக்கு அடுத்து இப்போ தீபாவளிக்குள்ளே திருத்தணிக்கும் கிளம்பணும், கிளம்பிடுவோம். சரிங்களா? சரி, நாங்கள் சொல்ல வந்த மேட்ரை விட்றோம். எங்களுக்கு நாளைக்கு திருமண நாள், எல்லாரும் வாழ்த்து சொல்லிடுங்க. ஓகேங்களா? அவர் தண்ணி கட்ட போயிட்டார். ஓகே, பாய். ஏப்பா பாய் சொல்லிடு.
பாய்.
குச்சி வேற இடிக்குது. பாய் பாய்.